Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் பத்தே பத்து நிமிஷத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒரே ஒரு கப்பு மாவு இருந்தால் நீங்களும் ஈஸியாக செய்து செய்து முடிச்சிடலாங்க. இந்த ஸ்நாக்ஸ் ஒரு பத்து நாள் வரைக்கும் வந்து செய்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். குழந்தைகள் வந்து ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் டீ டைம் ஸ்நாக்காக சாப்பிட்லாங்க. இப் இப்போ எப்படி செய்கிறதுன்னு இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கேங்க. இது வீட்லேயே அரைச்ச அரிசி மாவு தான். ரேஷன் பச்சரிசி நல்லா கழுவி காய வச்சு அரைச்சது தான். நீங்கள் வந்து பேக்கெட் மாவு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக காரத்துக்கு காய்ந்த மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை வந்து எல்லாம் லைட்டாக கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு தண்ணி வந்து வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணி சேர்த்துருக்கேங்க. ரொம்ப கொதிக்கிற தண்ணிலாம் இல்லை, லைட்டாக சூடாக இருக்குது. அது போல் அது போல் இருக்கிற தண்ணி தான் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து கொஞ்சம் இது போல் ஸ்பூனால் கலந்து விட்டுடலாம், ரொம்ப சூடாக இருக்கிறதால. அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் சூடு ஆறட்டுங்க. சூடு ஆறின உடனே இப்போ வந்து ஒரு கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இது வந்து நல்லா காய்ச்சாத எண்ணெய் தாங்க, சுடு எண்ணெய்லாம் இல்லை. ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்தா நமக்கு வந்து பிசைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்லா சாஃப்ட்டு, ஒரு சாஃப்டாக அது மொறுமொறுப்பாக நல்லாயிருக்கும். அதனால தான் மேலே மொறுமொறுப்பாக உள்ளே சாஃப்டாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த எண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போ மாவை வந்து நான் அந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி நல்லா இது போல் கலந்து எடுத்துக்கலாங்க. இதுதான் பக்குவம். நான் வந்து பிசைஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு இதுதான் பக்குவம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு ஒரு அரை கப்பை விட கொஞ்சம் அதிகமாக இருந்தால் போதுங்க. தண்ணி பர்ஃபெக்டாக இருக்கும். கொஞ்சம் மாவு கொஞ்சம் கெட்டியாகவே இருந்தால் இருக்கணுங்க. ரொம்ப வந்து தள தள நம்ம வந்து பிசைஞ்சிட்டா நமக்கு வந்து தேய்க்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு சப்பாத்தி மனை எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துருக்கேங்க. கோதுமை மாவு சேர்த்து இப்போ நம்ம தேய்ச்சிட வேண்டியது தாங்க. தேய்ச்சி இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி இது போல் ஈஸியாக தேய்ச்சிடலாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நீங்கள் இதை வந்து இன்னும் நீங்கள் சிப்ஸு மாதிரி நல்லா நல்லா மெலிசாக தேய்ச்சும் சேர்க்கலாம் செ செய்யலாங்க. நான் ஆனால் இன்றைக்கி வந்து மெலிசாக தேய்க்க போகிறதில்ல. கொஞ்சம் வந்து நான் இதை வந்து கொஞ்சம் ஸ்டிக் மாதிரி போட போகிறேன். அதனால் கொஞ்சம் தடிமனாக தான் தேய்க்க போகிறேன் இன்றைக்கி. இப்போ பாருங்கள், இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி இதே போல் தேய்ச்சி எடுத்துடலாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க இந்த ஸ்நாக்ஸு. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்லா சின்ன பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது கூட. வீட்லேயே நம்ம செய்கிற ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைகளுக்கே ஆகட்டும் பெரியவங்க நாமளும் சாப்பிட்றதுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்லேயே நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இதை வந்து சப்பாத்தி ம சப்பாத்தியை திரட்டுற மாதிரி திரட்டிட்டேன். இப்போ எக்ஸஸாக இருக்கிற மாவு வந்து இது போல் கத்தியால் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிற இந்த எக்ஸஸ் மாவை வந்து திரும்பவும் பிசைஞ்சு நம்ம வந்து திரும்பவும் போட போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து நான் இந்த நீ நீள நீளமாக கட் பண்ண போகிறேன். இந்த ஸ்டிக் மாதிரி கட் பண்ண போகிறேன், நீள நீளமாக. இது போல் கட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த எது எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் டைமண்ட் சிப்பாக சிப்ஸாக கூட இதை கட் பண்ணிடலாம், டைமண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி இது போல் இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி இந்த மாதிரி ஸ்டிக் மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். ஈஸியாக செஞ்சிடலாங்க. பத்தே பத்து நிமிஷம் பத்தே பத்து நிமிஷத்தில் டீ போடுற டைமில் இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு பக்கம் வந்து எண்ணெய் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுருக்கேங்க. எண்ணெய் சூடாக இருக்குது. எண்ணெய் சூடான உடனே இதை வந்து இது எடுத்து விட்டுற வேண்டியதுதாங்க. ஒன்று ஒன்றா வந்து எடுத்து தட்டில் எடுத்து வச்சுருந்தாங்க. இது போல் நம்ம சேர்த்து மிதமான சூடுலேருந்து ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா பொரித்து எடுத்தால் நமக்கு உள்ள உள்ள சாஃப்டாகவும் மேலே மொறுமொறுப்பாகவும் நல்ல நல்ல ஹெல்த்தியான ஒரு சுவையான ஸ்நாக்ஸ் வந்து ரெடிங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து சேர்க்கும்போது அதிகமாக பபுள்ஸ் வரும். அதுக்கு அதுக்கடுத்தது பபுள்ஸ் எல்லாம் கம்மி ஆன உடனே அதுக்கடுத்து கரண்டியால் நம்ம கலந்து கொடுத்துடலாங்க. கலந்து கொடுத்துட்டு பொரித்து எடுத்தால் நமக்கு சூப்பரான ஒரு அரிசி மாவு ஸ்நாக்ஸ் ரெடிங்க. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தவறாமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஹெல்தி வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குங்க. ராகி ரெசிபிஸ்லாம் இருக்குது. ராகி முறுக்கு, ராகி ராகி மிக்சர், ராகி காரா பூந்தி, ராகி ஓலை பக்கோடா எல்லாம் நிறைய இருக்குங்க. நிறைய ரெசிபிஸ் இருக்குது. அதையும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு இந்த சிப்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ பாருங்கள், சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இது போல் நம்ம அதிகமாக செய்து டப்பியில் ஸ்டோர் பண்ணி வச்சா நான் சொன்ன மாதிரி பத்து நாள் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். தேவைப்படும் போது சாப்பிட்லாம்.
எப்போவுமே நம்ம வந்து இது பொரிக்கிறது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு, அதுக்கு ஹை ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரித்து எடுக்கும்போது தான் நம்ம ஸ்நாக்ஸ் வந்து பர்ஃபெக்டாக வந்து வெந்து வருங்க. இப்போ நமக்கு ஸ்நாக்ஸ் ரெடிங்க. இப்போ நமக்கு எடுத்து எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு தட்டில் சர்வ் பண்ணால் நமக்கு ஹெல்தியான ரைஸ் ஸ்டிக்ஸ் ரெடிங்க. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், தவறாமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை பார்த்த உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.